அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இறை வழிபாட்டின் போது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுவது பார்த்திங்கன்னா பிரசாதமாகுங்க. நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு உணவுப் பொருளை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேணுங்க. பூஜை செய்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த நெய்வேத்தியத்தை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து விட வேணுங்க. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இதற்கு காரணம் என்ன, எதற்கு நெய்வேத்தியம் படைக்கிறோம் என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவதற்கான காரணம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, இல்லை ஜோதிடரிடம் ஆலோசனை கேட்க விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழியில் இறைவனுடைய திருவடிகளை அடைய வேணும் என்று தாங்க நினைப்பாங்க. அதே போல் வேதங்களை அடிப்படையாக கொண்ட சாணதான தர்மமாகிய இந்து மத ரிஷிகளால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பூஜை மற்றும் வழிபாட்டு நெறிமுறைகள் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் கோவில்களில் செய்யப்படக்கூடிய பூஜை முறைகள் வேறாகவும் வீட்டில் செய்யப்படக்கூடிய பூஜை முறைகள் வேறாகவும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களில் கோவிலில் மட்டுமே செய்ய வேணும் என்ற விதிமுறைகளும் இருக்குதுங்க. இப்படி கோவில்களில் கடவுளுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது போல வீட்டிலையும் நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டுட்டு வரங்க. வேதங்களில் எந்த ஒரு பொருளையும் முதல்ல இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது இறைவனுக்கு இந்த நெய்வேத்தியத்தை படைப்பும் மூலமாக இறைவனுடைய நல்லாசிகள் நமக்கு பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இறைவனுக்கு படைக்கக்கூடிய வெறும் சாதம் கூட இறைவனுக்கு படைத்த பிறகு அது பிரசாதமாக மாறிவிடுதுங்க. அதாவது இறைவனின் அருள் நிறைந்த பொருளாக மாறிவிடுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் நம்ம பூஜை செய்யும் போது மட்டுமில்லை, இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைக்கும் போது மந்திரம் சொல்லி வழிபட வேணுங்க. இறைவனுக்கு மந்திரத்தை சொல்லும்போது காலை மாலை என வீட்டில் 2 நேரமே மந்திரத்தை உச்சரிக்க வேணுங்க. இறைவனை பூஜை செய்யும் போது அந்த இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பொருளான உணவுன்னு இருந்தாலும் சரிங்க, அந்த உணவை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பிறகுதாங்க இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லி இறைவனை வழிபட வேணுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியானது வணங்க தொடங்கி விடணும்னு சொல்லலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக இறைவனுடைய நல்லாசியும் இப்பிரபஞ்சத்தின் சிறந்த சக்திகளும் அந்த உணவில் நிரம்பணும் சொல்லலாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பூஜை முடிந்த பிறகு அந்த உணவை உட்கொள்வது ஒருவருடைய உடலுக்கும் மனதிற்கும் நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைப்பது என்பது இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு முறையாகவும் சொல்லப்படுதுங்க. நம்ம இறைவனுக்கு செலுத்திய அந்த உணவை நம்ம பிரசாதமாக சாப்பிடும் பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பக்தி முறையாகவும் சொல்லப்படுதுங்க. இறைவனுக்கு படைக்கும் நெய்வேத்தியம் நமக்கு பிரசாதமாக ஏன் வழங்கப்படுகிறது, இதற்கான விடையை நம்ம தெரிந்து கொள்வதற்கு ஒரு கதையே இருக்குதுங்க. அது என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணன் குசேலர் இவர்கள் இருவரை பற்றிய கதை தாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணனும் குசேலரும் சாந்திவாணி ஆசிரமத்தில் ஒன்றாக கல்வி பயின்றுட்டு வந்தாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அந்த இருவரும் பார்த்திங்கன்னா சிறு வயதிலிருந்தே நண்பர்கள் ஆவாங்க. இருவருடைய குருகுல வாசகம் முடிந்த பிறகு பிரிந்து விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போ அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கண்ணன் துவாரகையில் அரசனானாருங்க. ஆனால் குசேலன் வறுமையில் கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. குசேலர் பார்த்திங்கன்னா வறுமையிலிருந்து நீங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்து கொண்டிருந்த போது பார்த்திங்கன்னா குசேலருடைய மனைவி கணவருக்கு ஒரு யோசனை கூறியதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த யோசனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நண்பர் கண்ணன் இப்பொழுது தானே துவாரகையின் அரசராக இருக்கிறார் தானே, அவரிடம் உதவி கேட்டால் நம்ம வறுமை நிலையானது நீங்கிவிடும், நமக்கு ஒரு வழி கிடைக்கும் என்று ஆலோசனை சொன்னதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் குசேலருக்கு வறுமை நிலையில இருந்ததுனால தன்னுடைய நண்பனான கண்ணனை பார்ப்பதற்கு தயக்கமாக இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அவரிடம் எப்படி உதவி கேட்பது என்று அவருக்கு உதவி கேட்க மனமே இல்லையாமாங்க. ஆனால் தன்னுடைய மனைவியின் கட்டாயத்தினாலும் வறுமையை போக்க வேறு வழி இல்லாத காரணத்தினால குசேலர் பார்த்தீங்கன்னா கண்ணனை காண துவாரகை புறப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது குசேலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பனை நீண்ட நாளுக்கு பிறகு சந்திக்க போவதால கண்ணனுக்கு ஏதாவது வாங்கிட்டு போக வேணும் என்று நினைச்சாராமாங்க. குசேலருக்கோ வறுமை, என்ன செய்வது என்று தெரியவில்லைங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா துவாரகையின் மன்னரான கண்ணனை பார்ப்பதற்கு தன்னால் முடிந்த பொருளான அவளை வாங்கிட்டு ஆசையாக போனதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது குசேலருக்கு வறுமை என்பதால் கிழிந்த துணியுடன் நடைப்பயணமாக தனது பயணத்தை தொடர்ந்தாருங்க. தன்னுடைய நடைப்பயணத்தை தொடங்கிய குசேலர் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக துவாரகி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் கண்ணனின் அரண்மனைக்கு வெளியில் இருக்கக்கூடிய காவலர்கள் பார்த்தீங்கன்னா குசேலரை உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தியதாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குசேலர் கண்ணனை தன்னுடைய நண்பர் என்று சொன்னது தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குசேலர் காவலாளிகளிடம் பார்த்தீங்கன்னா துவாரகையின் மன்னரான கண்ணனுடைய நண்பன் தான்னு சொன்னாராமாங்க. இவ்வளவு ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி அரசனுக்கு நண்பனாக இருக்க முடியும் என்று சந்தேகம் பட்டாங்க காவலர்கள்னு சொல்லலாங்க. மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குசேலர் உள்ள செல்ல அனுமதி கிடைச்சிச்சுங்க. குசேலர் வந்திருக்கும் செய்தியும் காவலர்கள் மூலமாக கண்ணனுக்கு போய் சேர்ந்ததுங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா துவாரகையின் மன்னரான கண்ணன் வந்து ஓடி வந்து தனது நீண்ட கால நண்பனை கட்டி தழுவி உள்ளே அரண்மனைக்குள்ளே அழைத்து சென்றதாகவும் சொல்லப்படுதுங்க.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அரண்மனையில் அமரச் செய்து தன்னுடைய மனைவி ருக்மணியுடன் சேர்ந்து கண்ணனுக்கும் குசேலருக்கும் பாத பூஜை செய்து அதற்கு பிறகு விருந்து அளித்து உபசரித்ததாகவும் சொல்லலாங்க. இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாகவும் சொல்லப்படுதுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விருந்து முடிந்ததுமே கண்ணனும் குசேலரும் ஓய்வெடுத்து சென்று விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அவர்களுடனே ருக்மணியும் இருந்ததாக சொல்லலாங்க. ருக்மணி கண்ணனை பார்த்து, இவ்வளவு தூரம் உங்களை காண வந்திருக்கக்கூடிய உங்கள் நண்பர் குசேலர் உங்களுக்கு எதுவுமே எடுத்துட்டு வரவில்லையா என்று கேட்டாராமாங்க. ஆனா தன்னுடைய நண்பனை பார்ப்பதற்கு குசேலர் பார்த்தீங்கன்னா அவலை எடுத்துட்டு வந்திருப்பாரு. அந்த அவலை அவரிடம் கொடுக்க முடியவில்லை என்று சொல்லலாங்க. ஏன்னா செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய கண்ணனுக்கு வெறும் அவலை எப்படி கொடுப்பது என்று தயக்கத்தில் தாங்க குசேலர் கொடுக்கவில்லையா. திரும்ப திரும்ப கண்ணன் கேட்டதன் காரணமாக தயக்கத்தோடு அந்த அவலை கண்ணனிடம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது பார்த்தீங்கன்னா குசேலரிடமிருந்து அதை வாங்கிய கண்ணன் அதிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து வாயில போட்டதுமே குசேலருடைய வீடு செல்வ செழிப்பில் நிரம்பியதாகவும் சொல்லலாங்க. மறுபடியும் கண்ணன் எடுத்து இரண்டாவது முறையாக அந்த அவலை வாயில போட்டாராமாங்க. குசேலருடைய வறுமை நிலையானது மாறி அவருக்கு விடிவு காலம் பிறந்ததாகவும் சொல்லலாங்க. அதே போல மூன்றாவது முறையாக வாயில அந்த அவலை போடும்போது ருக்மணி தடுத்து விட்டாராங்க. ஏன் தடுத்தாருன்னு பார்த்தோம்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வாமன வடிவில் வந்து ஒரு அடியை விண்ணுலகளையும் மறு அடியை மண்ணுலகளையும் மற்றும் மூன்றாவது அடியில் மகாபலியை முழுமையாக ஆட்கொண்டாருன்னு சொல்லப்படுதுங்க. இதனால தாங்க மூன்றாவது முறை கண்ணன் வாயில அவலை போடும்போது அதை தடுத்து நிறுத்தினாருன்னு சொல்லப்படுதுங்க. மூன்றாவது அடியில மகாபலியை முழுமையாக ஆட்கொண்டு விட்டாராங்க. இதனால் தாங்க மூன்றாவது முறை கண்ணன் வாயில அவலை போடும்போது எங்க குசேலரை கண்ணன் ஆட்கொண்டு விடுவாரோ என்ற பயத்தில் தாங்க ருக்மணி மூன்றாவது முறை அவளை வாயில போடும்போது அதனை தடுத்து நிறுத்தினாருன்னு சொல்லலாங்க. கண்ணன் ருக்மணியை பார்த்து, எதற்காக நான் சாப்பிடுவதை தடுத்து நிறுத்தினாய் என்று கேட்டாராமாங்க. அதற்கு ருக்மணி பார்த்தீங்கன்னா இப்படி பதில் சொன்னதாகவும் சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னா தங்களுக்கு கொடுக்கப்படும் எந்த ஒரு பொருளையும் அது மகா பிரசாதம் தாங்க. உங்களோட நண்பன் ஆசையோடு கொண்டு வந்த அந்த பிரசாதத்தை எனக்கு கொஞ்சம் கொடுக்கக்கூடாதா என்று கண்ணனிடம் கேட்டாங்களாமாங்க. கண்ணன் மீதம் இருக்கக்கூடிய அந்த அவலை ருக்மணிக்கு பிரசாதமாக கொடுத்தாராமாங்க. குசேலர் கண்ணனுக்காக கொண்டு வரப்பட்ட அவலை ருக்மணி பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இப்படி கடவுளுக்கு கொடுக்கப்படும் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நமக்கே பிரசாதமாக கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. நம்ம நெய்வேத்தியம் சமைக்கும் போதே குறைந்த அளவு காரம், உப்பு மற்றும் எண்ணெயை பயன்படுத்த வேணுங்க. நெய் போன்ற சாத்வீக பொருட்களை நிறையா பயன்படுத்தலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே போல் நெய்வேத்தியத்தை படையல் போட வாழை இலையை பயன்படுத்த வேணுங்க. இறைவனுக்கு செய்யப்பட்ட நெய்வேத்தியத்தில் உப்பை இலையில பரிமாறக்கூடாதுங்க. நெய்வேத்தியம் படைக்கப்படும் இலையை மூடி வைத்திருக்க வேணுங்க. அதே போல் நெய்வேத்தியத்தை படைப்பதற்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ள வேணுங்க.
அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கடவுள் முன்னாடி தரையில் வட்டமாக கோலம் போட்டு அதற்கு பிறகு அந்த கோலத்தின் மீது நெய்வேத்தியம் அடங்கிய வாழை இலையை பரப்பி வாழை இலையின் மீது காம்பு பகுதியை கடவுள் இருக்கும் திசையில் பார்த்தபடி வைக்க வேணுங்க. அதே போல் வாழை இலையோடைய நுனிப்பகுதி பார்த்திங்கன்னா உங்களை பார்த்திருக்கும்படி வைக்க வேணுங்க. நெய்வேத்தியத்தை படைக்கும்போது வாழை இலையை அல்லது பிரசாத தட்டை சுற்றிலுமே வலமிருந்து இடமாக தண்ணீர் தெளிக்க வேணுங்க. அதே போல் தண்ணீரை இடமிருந்து வலமாக மீண்டும் தெளிக்கக்கூடாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குல தெய்வத்தோட பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.